பரவாயில்ல, திருப்பி திருப்பி இருக்கணும். மக்கள் செய்யணுங்கிற அந்த ஒரு சிந்தனை, அந்த ஒரே சிந்தனை ஓடிட்டே இருக்கும். நீங்க யாருனாலும் ஓட்டு போடலாம். உங்கள் ஓட்டு விற்பனைக்கு அல்ல, உங்கள் உரிமை விற்பனைக்கு அல்ல. நீங்க வாங்க வாங்க அப்படி மாட்டோம். உங்க ஓட்டு உங்களுக்கு தான், நீங்க தான் ஒரு ஓட்டு தான். நீங்க யோசிச்சு போடணும் தான் சொல்ல வரோம். இந்த காதுல நாங்க சொல்றதை கேளுங்க, அந்த காதுல அவங்க சொல்றதை கேளுங்க. ரெண்டு காதுல எது நல்லா வந்திருக்குன்னு பார்த்துட்டு அந்த காதுல சொல்றதை கேட்டு ஓட்டு போடுங்க தான் சொல்றோம். அவங்க அதனால கவனம் கவனம் வேட்பாளர் பேசுறாங்க கேளுங்க. முத முதல்ல பேசுற வேட்பாளரை பார்க்க போறீங்க பாருங்க.
அக்கா அக்கா ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்கக்கா. நடந்து போயிட்டு கூட கேளுங்க. இன்னைக்கு காசு கொடுத்து இப்படி ரோட்ல அலைய விடுறாங்க பாத்தீங்களா? இதே நிலைமை தான்க்கா இன்னும் ஐம்பது வருஷமா இருந்தாலும் நமக்கு இருக்கும். ஐம்பது வருஷம் ஆண்டதுக்கு அப்புறமும் நம்ம இப்படிதான் இருக்கோம். இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் இப்படிதான் இருக்கும். போடுங்கம்மா ஓட்டு சாரை ஆலைய பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு விஷ சாராயத்தை பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு தாலி அறுக்கிற கும்பலை பார்த்து. கையை காட்டுறவங்க எல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோட தாலி அறுக்கிறதுக்கு துணை நின்று இருக்கிறீங்கன்றத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் எப்படிதான் பெண்கள் போறீங்கன்னு எனக்கு தெரியலம்மா. டாஸ்மார்க் நடத்துறவங்க கூட போய் நீங்க நடந்து போறீங்களே, கொள்ளடிக்கிறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, எப்படிமா ஒரு தாலி அறுக்கிற கும்பலை நம்பி நடந்து போறீங்க? நாளை அது உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் அல்லவா நடக்கும், என் வீட்லயும் அல்லவா நடக்கும், இந்த ஊர்லயும் நடக்கும் இல்லையா? குறிச்சியில நடந்தது இந்த ஊர்ல நடக்காதா? ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் விலை போற கூட்டம் மாட்டீங்க. அண்ணா, இப்படி எல்லாம் அருமைப்படுத்தி வைக்கிறீங்க பாத்தியா? இந்த இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரணும், இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரும்.